இன்னைக்கு இறந்தவர்கள் யாரு? தவெக விஜயனுடைய அபிமானிகள் தானே. அப்ப இவருக்கு இருக்கக்கூடிய இவர் சிந்துற கண்ணீரை விட விஜய் இன்னைக்கு எவ்வளவு கண்ணீர் சிந்திருப்பாரா இல்லையா? நீங்க கேமராக்கு முன்னாடி சிந்திருக்கீங்க, அவர் கேமராக்கு பின்னாடி சிந்திருப்பாங்க. அப்ப இது வரைக்கும் கேமராக்கு முன்னாடி நடிச்சுக்கிட்டு இருந்த மனுஷன் யாரு? இப்ப கேமராக்கு முன்னாடி நடிச்சிட்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருன்னு தெரியாதா? அப்ப என்ன அரசியல் பண்றோம்? இதுல கூட நம்ம அரசியல் பண்ணணுமா? விஜய் மேல குற்றச்சாட்டு சொல்றதுக்கு பிரச்சனைகளே இல்லையா? ஆமா, லேட்டா வந்தாரு, நம்மளும் அந்த குற்றச்சாட்டு சொல்றோமே. அப்ப லேட்டா வந்தனால மட்டும்தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்துச்சா? இடம் நீங்க சந்துல கொடுத்த இடம் பிரச்சனை இல்லை, ஆம்புலன்ஸை உள்ளர விட்டது பிரச்சனை இல்லை, கரண்ட் கட்டானது பிரச்சனை இல்லை, அந்த இடத்துல வந்து உங்களுக்கு குழி தோண்டி வச்சிருந்து அதுல போய் விழுந்தது பிரச்சனை இல்லை. அதோட அவரே பேசுறாரு, என்னையா ஆம்புலன்ஸ் போது ஆம்புலன்ஸ்ல என்னையா நம்ம கொடி கட்டியிருக்குன்னு கேக்குறாரு. அப்ப அவங்களுக்கு தெரியாத ஆம்புலன்ஸ்ல கொடி கட்டக்கூடாதுன்னு தாவேக்காரங்களுக்கு தெரியாதா? அப்ப அதையும் மீறி கட்டியிருக்காங்கன்னா இதெல்லாம் நம்ம சந்தேக பார்வைக்கு வருதா இல்லையா? நம்ம யாரையும் இது வரைக்கும் சந்தேகப்படல, நீங்க கேட்கிற கேள்விக்காக நான் சொல்றேன். அப்ப பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கங்கிற மாதிரி எல்லாத்தையுமே விஜய் மேல நீங்க தூக்கி போடுறது நியாயமான பார்வையா இருக்குல்ல? இல்ல இல்ல. அப்ப நம்ம என்ன, நமக்கு விஜய் தேவைப்பட்டவரா இல்ல திமுக தேவைப்பட்டவங்களா, அண்ணா திமுக தேவைப்பட்டவங்களா? யாரும் நமக்கு எல்லாரும் ஒண்ணுதான், சமதூரத்துல வச்சுதான் பாக்குறோம். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம நடுநிலையில இருந்து எல்லாத்தையும் சுத்தி பார்க்கணும். ஒரு பக்கம் மட்டும் பழி போறது வந்து நியாயம் இல்லை. ஆமா, அவர் கரெக்ட் பண்ண வேண்டியது இருக்கு, இல்லைன்னு மாற்று கருத்து இல்லை. பொதுமக்கள் மேலேயும் எனக்கு கோபம் இருக்கு. இப்படி போய் உளுந்து அடிச்சுக்கிட்டு இப்படி கை குழந்தையை தூக்கி வச்சுக்கிட்டு வயசானவங்க போய் பார்க்கணுமா? ஒரு உரிய பயணம் வச்சு போய் ஒரு நபரை பார்க்கணுமா? அவர் எப்பேற்பட்ட நபரா கூட இருக்கட்டுமே, ஒரு இறை அவதாரமா கூட இருக்கட்டுமே.